ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargal Thedi tv பகுதியில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய அமாவாசை தினத்திலே அலங்கார கோலத்திலும் அம்மனுக்கு நடந்த தீபாராதனையும் தரிசிக்கப் போகின்றோம். அம்மன் உபாசகர் அருள்வாக்கு சித்தர் விஜயன் சுவாமிகள் வெள்ளிக்கிழமையில், ஞாயிற்றுக்கிழமையில், செவ்வாய்க்கிழமையில் இந்த மூணு நாளும் காலையில் அருள்வாக்கு சொல்றார். அந்த அருள்வாக்கு ஒவ்வொரு பக்தர்களுக்கும் மிகவும் எளிமையான முறையில் சொல்லி அந்த வழிபாடை செய்வது நம்மை வியக்க வைக்கின்றது. நேயர்கள் ஒவ்வொரு முறையும் என்னை கேட்கும் போதெல்லாம் குலதெய்வத்திற்கான ஒரு தலத்தை தரிசிக்க வேண்டும், அம்மன் திருத்தலத்தை நீங்கள் காண்பிக்கலாமே என்று கேட்டுக்கொண்டீர்கள். அதன் அடிப்படையிலே இதற்கு முன்பே இந்த காணொலியிலே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை நாம் சேவித்திருக்கின்றோம். அமாவாசை தினத்திலே அம்மன் அலங்கார கோலத்திலே அழகினை தரிசித்து மகிழ்வோம். ஆரணி சுத்திலே நிறைய பார்த்தீங்கன்னா மிக பழமை வாய்ந்த ஸ்தலங்களை நாம் தரிசிக்க முடியும். அந்த வகையில காந்தி ரோட்டில் அருளக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மிக பழமை வாய்ந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லும் பொழுது கல் மண்டபத்தில் இருக்கின்ற மூலவர்ல இருந்து சுவாமிக்கு ஒழுவிட்டே இருங்க தண்ணி வந்து மழை நாட்கள்ல தண்ணி அப்படியே சிறு சிறு துளிகளா முத்து முத்தா ஒழுவுதுங்க. கண்ணுறும் மெய்யன்பர்கள் இக்காணொலியை காண்கின்ற அடியார்களும் இந்த தலத்திற்கு தங்களால் இயன்ற அளவிற்கு ஏதேனும் ஒரு வகையில் மூலவர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் இருக்கின்ற இந்த பகுதியினை மழைக்காலங்களில் ஒழுவதை தடுத்துவதற்கான திருப்பணியை செய்யுமாறு அன்போடு இந்த காணொலியிலே தங்களை கேட்டுக்கொண்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அமாவாசை தினத்திலே அலங்கார கோலத்திலும் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய வகையிலே தீபாராதனை காட்சியை அடியேன் சேவித்து மகிழ்ந்தேன். அத்தருணத்திலே நேயர்களுக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்து கொண்டோம். இப்பொழுது அம்பிகைக்கு நடக்கும் தீபாராதனை காட்சியை சேவித்து மகிழ்வோம்.
மீண்டும் இதுபோன்று ஒரு ஆன்மீக தலத்திலே தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.